உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கீகாரம் அளிப்பது, கட்டாய கடன் வசூலில் ஈடுபட்டால் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிப்பது உள்ளிட்ட 18 மசோதாக்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டன.
நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக நியமன உறுப்பினர்களாக நியமிப்பதற்கான சட்டத்திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. குரல் வாக்கெடுப்பு மூலம் இந்த மசோதா நிறைவேறியது. இந்த சட்டம் மூலம் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் 650 பேரும், கிராம பஞ்சாயத்துகளில் 12,913 பேரும், ஊராட்சி ஒன்றியங்களில் 388 பேரும், மாவட்ட ஊராட்சிகளில் 37 மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்படுவர். இதேபோல் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தாக்கல் செய்த கட்டாய கடன் வசூல் தடுப்பு மசோதா பேரவையில் நிறைவேறியது. இந்த சட்டத்தின்படி கடன் வழங்கிய நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 5 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்க நேரிடும். வலுக்கட்டாயமாக கடன் வசூலிக்கும் போது கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் மீது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்யவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதா, அசல் ஆவணங்கள் இருந்தால் மட்டுமே அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் சட்ட திருத்த மசோதா, மருத்துவ கழிவுகளை கொட்டினால் நேரடியாக சிறை தண்டனை அளிக்கும் மசோதா உள்ளிட்டவைகளும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டன. இது தவிர கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்தில் அபராதங்களை குறைப்பது, உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்கவும் பதவி நீக்கம் செய்யவும் அரசுக்கு அதிகாரமளிக்கும் சட்ட மசோதா உள்ளிட்ட 18 மசோதாக்கள் தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.